உரிமை மீட்க தலைமுறை காக்க பிரச்சார நடைப்படத்தை மேற்கொண்டு தமிழகம் எங்கும் சுற்றுப்பயணம் செய்து வருகின்ற ஆட்சியை அளிக்கும் திமுக ஆட்சியை அளிக்க பிறந்த மகானாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நம்பிக்கை நாயகனாக இளைஞர்களின் எதிர்காலமாக மக்களின் மருத்துவராக நமது தமிழகத்தின் விடிவெள்ளி பாத்தாளி மக்கள் கட்சியின் தலைவர் மருத்துவர் சின்னையா அவர்களை வரவேற்று மற்றும் இங்கு அவருடன் வருகை புரிந்துள்ள சட்டமன்ற உறுப்பினர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் மற்றும் மாநில மாவட்ட ஒன்றிய நகர அனைத்து நிலை பொறுப்பாளர்களையும் பாட்டாளி சொந்தங்களையும் வெளியூர் மாவட்டத்தின் பொறுப்பாளராக நியமிக்கப்பட்டு கடந்த ஒரு வாரமாக வருகை புரிந்து பணி செய்து கொண்டிருக்கும் வெளி மாவட்ட பொறுப்பாளர்கள் அனைவரையும் பாட்டாளி வருக வருக என்று வரவேற்கிறேன் நான் நினைக்கிறது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திமுக ஆட்சி இந்த தமிழ்நாட்டை விட்டு அகற்றணும் அதற்கு அச்சாரமா ஆலிவேரா நம்ம தலைவர் சின்னையா அவர்கள் நடைபயணம் செய்து கொண்டு திமுக அத்துழையங்களையும் அநியாயங்களையும் ஊழல்களையும் வெளிக்கொண்டு வந்து அனைத்து பகுதிகளிலும் தீவிரமாக களமாடிக்கொண்டிருக்கிறார் இதே வேளையில் நாம் இந்த சேலம் மண்ணில் ஏனென பிறந்தோம் எதற்காக வாழ்கிறோம் என்னும் நினைக்கும் அளவிற்கு இங்கு துரோகிகள் நம்பிக்கை துரோகிகள் இந்த மாவட்டத்தில் உள்ளது மாபெரும் வரலாற்று துறையாக இந்த சேலம் மக்கள் இந்த சேலம் பாட்டாளி குழந்தைகள் நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள் ஒருத்தர் சொல்ற என்ன எம்ஜிஆர் கூப்பிட்டாரு கருணாநிதி கூப்பிட்டாரு ஜெயலலிதா கூப்பிட்டாங்க நான் எங்கேயும் போகல அப்படின்ற கூப்பிட்டாங்கன்னு சொல்றாங்க நீ ஒரு பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவராக இருபத்தி ஐந்து ஆண்டு பணியாற்றிக் கொண்டிருந்தாய் ஒரு கட்சியின் தலைவர் உன் பின்னால் இத்தனை இத்தனை சொந்தங்கள் பயணித்திருக்கிறார்கள் உன்னை எவ்வளவு வலுவில்லாதவனாக நினைத்திருந்தால் இந்த திமுக காரர்களும் அண்ணா திமுக காரர்களும் உன்னை அவர்களது கட்சிக்கு அழைத்திருப்பார்கள் அதை பெருமை என்று நீ மேடை போட்டு பேசுகிறாய் கட்சி நிர்வாகிகள் வரும் இடத்தில் இதை பெருமையாக சொல்கிறாய் அசிங்கப்பட வேண்டும் அலபாடப்பட வேண்டும் வெட்கப்பட வேண்டும் தலை குடிய வேண்டும் தமிழ்நாட்டில் நீ கூடாது நீ உண்மையான பாட்டாளி மக்கள் கட்சி தலைவராக செயல்பட்டிருந்தால் உன்னை யாராவது மாற்று கட்சியும் அழைக்க முடியுமா அதே போல சேலத்துல ஒரு அசிங்கம் இருக்காரு சேலத்துக்கு ஒரு அசிங்கம் ஒரு சாக்கள அருள் இப்ப என்ன ஒரு மாசத்துக்கு பார்த்து சட்டமன்ற உறுப்பினர்

மேல மேல பேசினா அதற்கான ரொம்ப இருக்கும் எல்லா இடத்தையும் தெரிஞ்சுக்க பாட்டாளி மக்கள் கட்சிய அழைப்பு நினைக்கிறாரு நினைக்கிறீங்க இந்த தமிழ்நாட்டில் உள்ள மண்ண வன்னிய மண்ண வன்னிய மக்களை அழிச்சு நீங்க ரெண்டு பேரும் என்ன வாழ்வு வாழ்ந்துடுறீங்க இதெல்லாம் யாரால சின்னையா கூட தலைவர் தலைவர் அண்ணா அண்ணா சின்னையா சின்ன இளைஞரணியில இருந்து மாணவர் சங்கத்தில இருந்து கால புடிச்சு வாழ புடிச்சு பாக்கிற இடத்துல காலில் விழுந்து இன்னைக்கு இவ்வளவு பெரிய துரோகத்தை செஞ்சிட்டு என்ன பேச்சு பேசுற பேச நினைச்சா ஒவ்வொரு உடனே மேடம் போட்டு பேச முடியும் ஒவ்வொரு தெரு தெருவா பேச முடியும் உன்னால ஒண்ணுமே பண்ண முடியாது நடமாடவே முடியாது மத்தூர்ல ஓட நடிச்சு பாத்துக்க இதுதான் எல்லா இடத்துலயும் நடக்கும் கடைசி எச்சரிக்கையா சொல்றோம் உன்னால முடிஞ்சா இன்னும் பின்ன ஒரு முறை பேச